புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் செல்லும் வழியில் கிளியனூர் அருகாமையில் உள்ளது அழகான தேர்குணம் கிராமம். இங்குதான் ஸ்ரீ ரதசிலேஸ்வரர் ஆலயம் உள்ளது. அனைத்து கடவுள்களும் கிழக்கே பார்த்தபடி இருந்தாலும் இவர் மேற்கே பார்த்தபடி அமர்ந்திருப்பார். சதுர வடிவில் இருப்பதும் இவர் சிறப்பு. இங்கு தரிசனம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் திருமண தடை நீங்கும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். வருகின்ற 2026இல் மே மாதம் 31ஆம் தேதி காலை 7:30 மணி முதல் 9:30 மணி வரை கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியார் திருவடி வணங்குறையா. சிவாய நம. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் தேர்குளம் கிராமம் ஐயா. நம்மளுடைய சாமியினுடைய திருநாமம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ரதசிலேஸ்வரர் திருவடியில் சாமி பேர். அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னா சொர்ணமுகி அம்பாள். அம்பாள் பார்த்தீங்கன்னா சாமி வந்து மேற்க பார்த்தவர் ஐயா. 2300 வருடங்கள் மிக பழமையான நம்மளுடைய சாமி. இவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துக்கு வந்து போனால் எல்லாருக்குமே சுபிட்சமாக இருப்பாங்க. திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த கோவில் எதற்காக இப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, சித்தர்களாலும் அகத்தியர்களாலும் வழிபாட்டில் இருந்த ஆலயம் இது. அகத்தியர் பார்த்தீங்கன்னா நம்ம வழியாக தான் வந்திருக்கு. அச்சிருப்பாக வந்து திண்டிவனம் வந்து அப்படியே கிளியன்னூர் வழியாக வரும்போது நம்ம தேர்க்குணம் வந்து போனதா ஒரு குறிப்பு இருக்குது ஐயா. ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அடியார் பெருமக்கள்லாம் சொல்லுவாங்க, இங்கே வந்து சாமியை வணங்கிட்டு இந்த மண்ணை எடுத்து தொட்டி இட்டுன்னு போனாலே நல்லதே நடக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. அதே போலவே எல்லாருக்கும் நல்லது நடந்திருந்தா எல்லாமே கைங்கரியமா அவங்கவுங்களோட உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சாமி வந்து எங்களுக்கு பொக்கிஷமாக கிடைச்சாருங்க ஐயா. சாமி பூமிக்கு அடியெல்லாம் ஒரு பொதார்ல இருந்து சாமி எங்களுக்கு கிடைச்சாரு. சாமியும் நந்தியம் பெருமானும் விநாயகரும் கிடைச்சாருங்க. அற்புதமா இருப்பாருங்க. மேற்க பார்த்தார் முழுசா பார்த்தீங்கன்னாக்கா சதுர ஆவடியார் சாமி பார்த்தீங்கன்னாக்கா சதுர வடிவில் இருப்பாருங்க ஐயா. இந்த சதுர வடிவில் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்துல வடிவமைச்சதுங்க ஐயா. சோழர் காலத்துல நம்மளுடைய சாமி பிரதிஷ்டை பண்ணதை நம்ம குறிப்பு சொல்றாங்க ஐயா. சிவாய நம்ம. இந்த கிராம மக்கள் ஒத்துழைப்போடு, நல்ல உள்ளம் கொண்ட நண்பர்கள் ஒத்துழைப்போடு, எல்லாருடைய ஒத்துழைப்போடும் சிறப்பாக வழிபாடு நடந்துருக்கு. அன்னாபிஷேகம், ஆணி திருமஞ்சனம், நடராஜர் அபிஷேகம், ஆருத்ரா, பிரதோஷ வழிபாடு, மகா சிவராத்திரி, எல்லா விழாவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக நம்ம கிராம மக்கள் ஒத்துழைப்போடு சிறப்பாகவே இந்த ஆலயத்தில் நடக்குதுங்க. ஆலய திருப்பணியும் தொடர்ந்து ஒரு 13 வருஷமா வேலை நடந்துன்னு இருக்குங்க. என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்ல மறந்துட்டேன். என்னுடைய பேர் சரவணங்க ஐயா. 13 வருஷமா இறை தொண்டு பார்த்துன்னு இருக்கிறேன். கும்பாபிஷேக தேதியும் வச்சாச்சுங்க ஐயா. வைகாசி மாதம் 17ஆம் தேதி வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதிங்கய்யா. கிராம மக்கள் ஒத்துழைப்போடு எல்லா எல்லா ஊர்லேருந்து நம்ம கோவிலுக்காக உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க ஐயா. பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, இந்த எல்லா ஊர்லேருந்தும் இந்த சாமியை பார்த்து அவ்வளோ ஒரு அற்புதமாக சொல்லுவாங்க. சதுர ஆவடியாக இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு அற்புதமாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு அடியாரும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக பேசுவாங்க. எல்லாருமே வருவாங்க ஐயா நம்ம ஆலயத்துக்கு. அதர் ஸ்டேட்லேருந்து எல்லாருமே நம்ம கோவிலுக்கு வந்து போயிருந்தா கும்பாபிஷேகம் இன்னும் 5 மாதம் தாங்க இருக்கு. எல்லாருமே கலந்து கொள்ள வேண்டும். சிவாய நம திருச்சிற்றம்பலம் ஐயா. சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
நம்ம சிவாலயம் சாமியை பார்த்தீங்க, மேற்க பார்த்த சாமி ஐயா. 1000 கிழக்கு கோயிலுக்கு போகிறதுக்கும் ஒரு மேற்க கோயிலுக்கு போகிறதுக்கும் சமம்னு சொல்லுவாங்க. அது போல் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா திருப்பணி நடந்து கொண்டு இருக்கு ஐயா. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் பண்ணுங்க. எங்களுக்கு வேற எந்த ஒரு உதவியும் கிடைக்கல, அரசாங்கத்தாலேயோ மற்றபடி யாராலையும் எந்த உதவியும் கிடைக்கல. அதுபோல் தீர்த்த குளம், இந்த கோயிலுக்கு உண்டான தீர்த்த குளம் பாருங்க, அவ்வளோ ஒரு செழுமையாக இருக்கும். பெரிய குளங்க, தண்ணி வற்றாத குளம். இந்த குளத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. அதே போல் இந்த இடத்துக்கு வந்து போனால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ ஒரு அற்புதமான ஆலயம் இது. சித்தர்களாலும் அகத்தியராலும் வழிபாட்டில் இருந்த கோவிலுங்கய்யா இந்த சிவாலயம். பார்த்தீங்கன்னா சதுர ஆவடியால் இருக்கிறதுனால சோழர் காலத்தில் வழிபாட்டில் இருந்த கோவில்னு சொல்லிட்டு அடியார் பெருமக்கள் சொல்லுவாங்க. 2300 வருடங்கள் மிக பழமையான திருமேனிங்கய்யா நம்ம சாமி. அருள்மிகு சொர்ணமுகி அம்பாள் உடனுறை ஸ்ரீ ரதசீலேஸ்வரர் சாமி திருநாமம் பேர் பார்த்தீங்கன்னா. அதனால் உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுங்க. பத்திரிகையில் இருக்கிற QR கோடில் உங்களுடைய உதவிகள் பண்ணுங்க. பத்திரிகையில் QR கோடு இருக்குது, உங்களுடைய உதவிகளை அதில் போடுங்க. உங்களுடைய உதவிகள் தேவைப்படுது. இன்னும் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் 5வது மாதம் 31/5/2026 ஞாயிற்றுக்கிழமை குடமுழுக்கு. அடியார்களுடைய ஆசீர்வாதத்தோட கிராம மக்களுடைய ஒத்துழைப்போடு நல்ல உள்ளம் கொண்ட பெரியவர்கள் ஒத்துழைப்போடு சிறப்பாக நடக்குதுங்க. தமிழ் முறைப்படி தாங்க ஐயா இந்த சிவாலய கும்பாபிஷேகம் நடக்கிறது ஐயா. சிவாய நம திருச்சிற்றம்பலம் ஐயா.